Hello viewers, இந்த வீடியோவில் நாம் ட்ரீம் பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான பத்து விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனவுலேருந்து நீங்கள் எழுந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அந்த கனவு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு மறந்து போயிடும். அடுத்த பத்து நிமிஷத்தில் அது தொண்ணூறு சதவீதம் மறந்து போயிடும். அதுக்குள்ளே நீங்கள் அதை ரீகால் பண்ணால் மட்டும்தான் அதில் கொஞ்சமாச்சும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நம்ம மூளையால் கனவுல புதிய முகங்களை உருவாக்க முடியாது. இந்த காரணத்தினால தான் நமக்கு தெரிஞ்சவங்களோட முகம் மட்டும்தான் கனவுல வரும், தெரியாதவங்க முகம் நம்ம கனவுல வராது. ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சில்லாத நபரோட முகம் கூட உங்களுக்கு கனவுல வரலாம். ஆனால் அதை நீங்கள் பார்த்துருந்ததுனால மட்டும்தான் உங்களுக்கு கனவுல வருது. உங்களுக்கு தெரியுமா, கண்ணு தெரியாதவங்களால் கூட கனவு காண முடியும். அவங்களுக்கு வாசனை, சத்தம், டச், எமோஷன் இதெல்லாம் கனவுல வரும். ஒருவேளை கண்ணு தெரியிறவங்களுக்கு சடனாக பிளைண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சில விஷுவல் ட்ரீம்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தெரியுமா, கனவுல நீங்கள் படிக்க முடியாது, டைமை கூட சொல்ல முடியாது. இதுக்கு காரணம் பிரெயின் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கனவு உருவாக்குறதில்ல. நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா வார்த்தைகள் மாறி மாறி இருந்திருக்கும், சென்ஸே இல்லாமல் இருந்திருக்கும். அதிகபட்சமான மக்களுக்கு கனவு மேலேருந்து கீழே விழுற மாதிரியும் இல்லை கீழேருந்து மேலே பறக்கிற மாதிரியும் இருக்கும். கீழே விழுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு அர்த்தம். இதே பறக்கிற மாதிரி கனவு வந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் கனவை நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண முடியும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நல்லா ஆழ்ந்து சிந்திச்சிங்க அப்படின்னா உங்கள் கனவுல அது வரத்துக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் கனவுல மிரர்ஸ் பார்த்துருக்கீங்களா? கண்ணாடி பார்த்துருக்கீங்களா? கண்ணாடி எப்போதுமே கனவுல டிஃப்ரெண்ட்டாக தான் பிஹேவ் பண்ணும். அதோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா கலைஞ்சி இருக்கும், இல்லைனா அது தன்னைத்தானே மூவ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைனா உங்களுக்கு ரிஃப்ளெக்ஷனே இல்லாமல் இருக்கும். இது காரணம் கனவுகளில் பிரெயின் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் டீட்டெயில்ஸை க்ரியேட் பண்ணாது. நீங்கள் கனவுல மேலேருந்து கீழே விழுற மாதிரியோ இல்லை ட்ரெயின் ட்ராக்கில் மாட்டிக்கிற மாதிரியோ உங்களுக்கு கனவு கண்டிங்கன்னா நீங்களுக்கு சடனாக ஜெர்க்காக ஏந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு காரணம் உங்கள் மூளை நீங்கள் உயிரோடு இருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களை வேக் பண்ணி செக் பண்ணி பார்க்கும். இன்செப்ஷன் படத்தில் வர மாதிரி ஒரு கனவுக்குள்ளேயே நீங்கள் இன்னொரு கனவு காண முடியும். மூளையால் கனவுக்குள்ளே இன்னும் நிறைய லேயர்ஸை உருவாக்க முடியும். நீங்கள் ஒரு கனவு கண்டுகிட்டு இருப்பீங்க, ஆனால் அந்த கனவுலேயே நீங்கள் கனவு காண்ற மாதிரி உங்களுக்கு தோணும். மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸுக்கு வர கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரோ உங்களை துரத்துற மாதிரியான கனவுகள் வரும், இல்லைனா உங்களை பற்கள் கீழே விழுற மாதிரி கனவுகள் வரும். இந்த பற்கள் கீழே விழுற மாதிரி கனவுகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் ஆன்சைட்டி இல்லைனா ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, இல்லைனா ஏதோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். இதுவே உங்களை யாரோ சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பயத்தில் இருக்கீங்க, எதையோ அவாய்ட் பண்ண கஷ்டப்படுறீங்க, இல்லை ப்ரெஷரில் டெட்லைனில் நீங்கள் மாட்டிட்டு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Tamil Top Tenz.